இந்த தீபாவளிக்கு பேக்கரி சுவையிலேயே வீட்டிலேயே ரொம்ப குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய 4 வகையான ஸ்வீட் ரெசிபிஸ் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரெசிபியா வேர்க்கடலை சர்க்கரை இது ரெண்டுத்தையும் வச்சு நாவில் வைத்ததும் கரையக்கூடிய peanut rolls. அடுத்ததா இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான மில்க் sweets. இது பேக்கரியில எப்படி எந்த சுவையில இருக்குமோ அதே போல நாமளும் நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அடுத்ததா பார்க்க போற ஸ்வீட் பன்னீர் வச்சு அப்படியே நல்ல ராயலா ரிச்சான டேஸ்ட்ல இருக்கக்கூடிய பன்னீர் ஸ்வீட். இதுவுமே ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். அடுத்ததா rava milk Mysore pak. இது கிட்டத்தட்ட நெய் மைசூர் பாக் சுவையை போலவே இருக்கும். ஃபர்ஸ்ட் ரெசிபியா வேர்க்கடலை சர்க்கரை இது ரெண்டுத்தையும் வச்சு நாவில் வச்சதும் கரையக்கூடிய peanut rolls எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு 1.5 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கக்கூடிய வேர்க்கடலை வறுக்காத வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த பச்சை வேர்க்கடலையை அப்படியே எடுத்துட்டு அடுப்புல ஒரு பேனை வச்சுட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸோட தீயா கம்ப்ளீட்டா லோல மாத்திட்டு கரெக்டா ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த வேர்க்கடலையை மிதமான தீயில வறுத்துக்கோங்க. தீயை ஜாஸ்தியா அதிகப்படுத்தி வறுத்தீங்கன்னா வேர்க்கடலை கருப்பா கரிஞ்சிரும். ஸோ ஸ்வீட் அந்த அளவுக்கு வெள்ளையா இருக்காது. பாருங்க, கரெக்டா 2 நிமிஷம் சிறுவான அனல்ல வறுத்ததுக்கு அப்புறமா வேர்க்கடலையோட தோல் இது போல நீங்கி வந்துடும். இப்போ வறுப்பட்ட இந்த வேர்க்கடலையை அப்படியே எடுத்துட்டு வேற ஒரு காட்டன் கிளாத்ல மாத்திட்டு எந்த அளவுக்கு உங்களால கைகளை வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுத்து இது போல அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கிரஷ் பண்ணி தேய்ச்சி விடுங்க. இந்த கடலையில இருக்கிற தோல்கள் எல்லாமே நீங்க வந்துடும். தோல் நீங்கிய இந்த வேர்க்கடலைய ஒரு ஜல்லி வச்சுட்டு தோல்களை மட்டும் நல்லா ஜலிச்சு நீக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா இந்த வேர்க்கடலைய ட்ரையா இருக்கிற மிக்சி ஜார் கப்ல சேர்த்துருங்க. மறுபடியும் சொல்றேன், மிக்சி ஜார் கப் கொஞ்சம் கூட ஈரமா இருக்கக்கூடாது. இப்போ இந்த வேர்க்கடலைய நல்ல பல்ஸ் மோடு கொடுத்துட்டு நைஸ் ரவாலா இருக்கும் பாத்தீங்களா, அந்த பதத்துக்கு அரைச்சு எடுத்துக்கணும். அரைக்கும் போது வேர்க்கடலையில இருந்து ஆயில் ரிலீஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கலாம். 3/4 கப் அளவுக்கு பேன்ல சக்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த சக்கரை தண்ணியை இன்னைக்கு ஒத்த கம்பி பதம் வர அளவுக்கு மட்டும்தான் ரெடி பண்ணி எடுக்கணும். அதிகமா பதம் விட்டீங்கன்னா ஸ்வீட் ஹார்ட் ஆயிடும். கரெக்டாக ஒத்த கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி பொடிச்சு வச்சிருந்தோம்ல வேர்க்கடலை பொடி, அந்த பொடியை இதில் சேர்த்துட்டு இப்போ கேஸோட ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக லோல மாற்றிட்டு கரெக்டாக 2 நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து விட இந்த வேர்க்கடலை பொடி சக்கரை பாகு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அப்சர்வ் பண்ணி முடிச்சிரும். இப்போ இந்த மாவும் ரெடியாகி வந்துருச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட்டு இந்த சுட சுட இருக்கிற மாவு எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு 1 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாவை இது போல கண்டினியூஸாக கலந்து விடுங்க. இது மாதிரி செய்யறதுனால ஸ்வீட் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஸ்வீட்டை இது போல அழகா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துருங்க. கரெக்டா ஒரு நிமிஷத்துக்கு இந்த ஸ்வீட் அப்படியே ஆறட்டும். ஒரு நிமிஷம் ஆறி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஸ்வீட்டை விரல்களால எடுத்துட்டு இந்த மாவோட பதத்தை செக் பண்ணி பாருங்க.
மாவோட பதம் எப்படி செக் பண்ணணும்னா கையில மாவு பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. அதே சமயம் நல்லா உருண்டு இது போல பால் போல திரண்டு வரணும். இந்த மாதிரியான ஷேப்புக்கு வந்தா மட்டும்தான் மாவை சரியான பதத்துல ரெடி பண்ணிருக்கோம்னு அர்த்தம். இப்போ இந்த ரெடியான மாவை ஒன்று கூட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம ஈக்குவல் போர்ஷனா பிரிக்க போறது கிடையாது. 3ல 1 பங்கு, அதாவது 3:1 ரேஷியோக்கு இந்த மாவை பிரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஜாஸ்தியா இருக்கிற மாவை எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. குறைவா இருக்கிற இந்த மாவுல நான் இன்னைக்கு கிரீன் ஃபுட் கலர் சேர்த்துக்க போறேன். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அந்த கலரை நீங்க இதுல தாராளமா சேர்த்துக்கலாம். இப்போ கலர் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாவுல கலரை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் ஆன கலர் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது போல ஒரு பட்டர் ஷீட்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கலர் மாவை கொஞ்சமா எடுத்துட்டு கை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணும்போது ரோல் ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு மீடியம் ஷேப்புக்கு ரோல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதை எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கலர் சேர்க்காம வச்சிருந்தோம்ல, அந்த மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்துட்டு நம்ம எப்படி கலர் மாவை ரோல் பண்ணி எடுத்தோமோ அதே போல இந்த மாவையுமே தின்னா இல்லாத திக்கா இல்லாத தோ இது போல ஒரு மீடியமான ஷேப்புக்கு ரோல் பண்ணி முடிச்சிருங்க. ரோல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப பாருங்க, இந்த ஸ்வீட் கரெக்டான ஒரு சிலிண்டர் ஷேப்ல இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த பட்டர் பேப்பரை மட்டும் நல்லா கொஞ்சம் மேலே நகர்த்தி விட்டுருங்க. நகர்த்திட்டு இந்த பட்டர் பேப்பரோட கார்னர் கிட்ட இந்த ரோலை கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ இது மேல நம்ம சப்பாத்தி எல்லாம் தேய்ப்போம்ல, அந்த தேய்க்கிற கட்டையால இது போல நல்லா ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்த மாதிரி விரிவுபடுத்தி இந்த மாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஆப்போசிட் ஆப்போசிட் போர்ஷன்ல இந்த மாவை நல்லா இது போல ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்து தேய்ச்சி முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த கலர் ரோலை எடுத்து இப்படி சென்டரா வச்சுட்டு இப்போ பட்டர் பேப்பரால இந்த ஸ்வீட்டை மெல்லமா பொறுமையா ரேப் பண்ணி விடுங்க. அதனால தான் பட்டர் ஷீட்டோட கார்னருக்கு ஸ்வீட் ரோலை கொண்டுட்டு வந்து வைக்க சொன்னேன். இப்போ பாருங்க, ரேப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இது போல நல்லா ரோல் பண்ணி தேய்ச்சி விடுங்க. இப்போ நம்ம இந்த ரோலை ரேப்ல இருந்து நீக்கி எடுத்தோம்னா உள்ள இருக்கிற பீனட் ஸ்வீட் நமக்கு அழகா வெளியில கிடைச்சிருங்க. இப்போ இந்த ஸ்வீட்ல இருக்கிற ரெண்டு கார்னரும் அன்ஈவனா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இதை மட்டும் நீங்க கட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சென்டரா இருக்கிற இந்த போர்ஷனை மட்டும் ஒரு பர்ஃபெக்டான ஷேப்புக்கு நீங்க இது போல அழகா கட் பண்ணிக்கோங்க. நான் பாருங்க இந்த சைஸ்க்கு இந்த ஸ்வீட்டை கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சைஸை பயன்படுத்திட்டு மீதமாக இருக்கிற எல்லா ரோல்ஸையுமே இதே சைஸில் பர்ஃபெக்டாக ஒரே அளவுகளில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பாக்கி இருக்கிற எல்லா மாவையுமே நீங்கள் இது போல் பீனட் ரோல்ஸாக ரெடி பண்ணிட்டு விருப்பப்பட்டீங்கன்னா இதுக்கு மேலே சில்வர் ஃபாயிலை அப்ளை பண்ணிக்கோங்க. தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு peanut roll sweet. இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் நம்ம காஜு பிஸ்தா ரோல்ஸ் எல்லாம் சாப்பிடுவோம்ல, கிட்டத்தட்ட அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த ஸ்வீட்டை வெளியிலேயே வச்சு 4 நாள் வரைக்கும் சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டே போகாது. இந்த ஸ்வீட்டை வர்ற தீபாவளிக்கு நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான மில்க் ஸ்வீட். இதோட டெக்ஸ்சரும் சரி, இதோட டேஸ்ட்டும் சரி, கிட்டத்தட்ட பேக்கரி சுவையை போலவே இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு இது போல ஒரு அடி கனமா இருக்கிற பேன்ல அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி கொஞ்சம் வெது வெதுப்பா இருக்கக்கூடிய பாலை இதுல சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு விஸ்க வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பாலில் சேர்த்திருக்க சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணுங்க. அதனால தான் பாலை வெது வெதுப்பான சூடு இருக்கும் போது சேர்க்கிறோம். இப்போ பாருங்க, சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இது கூட 2 கப்பு அளவுக்கு இன்னைக்கு நான் பால் பவுடர் எடுத்திருக்கேன். நீங்க எந்த பிராண்ட் பால் பவுடர் உங்களுக்கு பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து அமுல்யா தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அமுல்யா பிராண்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கட்டி இல்லாத மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அடுப்புல வச்சு இதெல்லாம் செய்யலைங்க. கிச்சன் கவுண்டர் டாப் மேலே வச்சு தான் இதை நல்லா கலந்து விடுறேன். இப்போ பாருங்க, கலந்து விட்டதுக்கு அப்புறமா மாவு நல்லா இலக்கம் கொடுத்துட்டு இது போல ஒரு க்ரீமியான டெக்ஸ்சருக்கு வந்திருக்கும். இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். மொத்தத்துக்கு இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு டோட்டலாவே இதுல நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும்தான் சேர்க்க போறோம். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் கூட நெய் சேர்க்க போறதே கிடையாது. இப்போ லைட்டா ஜென்டலா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த பேனை எடுத்துட்டு அப்படியே கேஸ் ஸ்டவ்ல வச்சுக்கலாங்க. கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நல்ல ஃபுல் ஃப்ளேம்ல இதை நல்லா அப்படி ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. இந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயிட்டு இந்த மாவு நல்லா சூடு ஏறி நல்லா இது போல இலக்கம் கொடுத்து கொஞ்சம் கரைஞ்சி வர பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா கேஸோட ஃப்ளேமை மீடியமா மாத்திருங்க. இப்போ தொடர்ச்சியா நல்ல ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாவை இது போல கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு லூஸான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வர ஆரம்பிக்கும். இப்ப பாருங்க, அப்படி கரண்டியால மாவு எடுத்து முண்டு மேல விட்டோம்னா இது போல ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சி போல வந்து மடிப்பு மடிப்பா விழும். இருக்க இருக்க மாவு லூஸ் ஆயிட்டே வருதேன்னு நினைக்காதீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். மேற்கொண்டு நீங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு தொடர்ச்சியா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. இப்போ கலந்து விட கலந்து விட நான் கலரும் போதே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்ப பாருங்க, அங்கங்க மாவு வந்து அப்படியே திரண்டு கட்டிப்பட்டு வர ஆரம்பிக்குது. இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா மாவு வந்து அடுத்த ஸ்டேஜா கொஞ்சம் டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வர ஆரம்பிக்கும். இப்ப கலந்து விடும் போது கரண்டி வந்து நல்லா அடியில விட்டு வயிட்டி வயிட்டி கலந்து விடுங்க. அப்பதான் வந்து மாவு இது போல நல்லா திரண்டு நல்ல ஒரு ஹல்வா பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு செகண்ட் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல நம்ம வாசத்துக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை இதுல சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி அப்படி இல்லாட்டா ரோஸ் வாட்டர் ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு தொடர்ச்சியா மேற்கொண்டு கலந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. இப்ப பாருங்க, மாவு வந்து டக்குன்னு கட்டி பட்டுட்டு பேன்ல ஒட்டாம இது போல நல்லா திரண்டு ஒரு சூப்பரான சில்கியான ஸ்மூத்தான டெக்ஸ்சருக்கு மாறி வரும். இதுதான் தேர்ட் ஸ்டேஜுங்க. இப்ப பாருங்க, இதுதான் கரெக்டான பதம். நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா இன்னும் கரெக்டா செக் பண்ணணும்னா கையை வந்து ஈரப்படுத்திக்கோங்க. இப்போ இந்த மாவை எடுத்துட்டு கையால நல்லா அப்படி அழகா ரொட்டேட் பண்ணி விடுங்க. மாவு கையில பிசு பிசுன்னு ஒட்டாம இது போல நல்லா திரண்டு ஒரு ரவுண்டான ஷேப்புக்கு வந்தாலே போதும். இதுதான் சரியான பதம். இப்போ சூடா இருக்கிற மாவை வேற ஒரு சாப்பிங் போர்டுக்கு மாத்திக்கிறேன். இந்த சமயத்துல மாவு நல்லா சூடா இருக்குங்க. சோ மாவு நல்லா ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்போ இதை சப்பாத்தி மாவு போல பிசை போறோம். பிசையத்துக்கு முன்னாடி கையில இது போல கொஞ்சமா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டா எண்ணெய் ஏதாவது ரெண்டுத்துல ஒன்னு அப்ளை பண்ணிட்டு இப்போ இந்த மாவை நல்லா ஸ்மூத்தாக சப்பாத்தி மாவு பேட்டர் போல நம்ம பிசைய போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் பிசையும் போது கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும். நம்ம ப்ரெஷர் கொடுத்து பிசைய பிசைய இப்போ பாருங்க, பிசைஞ்சதுக்கு அப்புறமா மாவு இது போல நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக திரண்டு வந்துருங்க. பாருங்க எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டா நமக்கு கிடைச்சிருக்குன்னு. இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இந்த சாப்பிங் போர்டில் இது போல ஒரு பட்டர் ஷீட் பேப்பர்ல ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்கேன். கூடவே நம்ம சப்பாத்திலாம் தேய்ப்போம்ல, சப்பாத்தி தேய்க்கிற ரோலர், அதுலேயும் கொஞ்சமா ஆயிலோ அப்படி இல்லாட்டா நெய்யோ ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை பட்டர் ஷீட் மேல வச்சுட்டு இந்த ரோலரால மெல்லமா இது போல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லாம தேய்ச்சி கொடுங்க. நம்ம சப்பாத்தியெல்லாம் எப்படி தேய்ப்போம் அதே போலதான் தேய்க்கணும். என்ன ஒண்ணு கனம் பாருங்க, இந்த அளவுக்கு திக்னஸ்ல நீங்க தேய்ச்சிக்கணும். ரொம்ப தின்னா தேய்க்க கூடாது. இது போல திக்னஸ்ல தேய்ச்சாதான் ஸ்வீட் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். அடுத்ததா நம்ம வீட்டுல இது போல பாட்டிலோட மூடி ஏதாவது ஒரு கேப் இருந்தா எடுத்துக்கோங்க. அந்த கேப்பை வச்சுட்டு இது போல நல்ல ப்ரெஷர் கொடுத்துட்டு இந்த சப்பாத்தி மாதிரி தேய்ச்சோல்ல, இது மேல நல்லா அழுத்தி எடுத்தீங்கன்னா இந்த கேப்குள்ள இருந்து அழகா நமக்கு ஒரு பேடா ஷேப்ல ஸ்வீட்டு அழகா கிடைக்குங்க. இது பாருங்க, கிட்டத்தட்ட நமக்கு மோல்டுல இருந்து போட்டு எடுத்த ஸ்வீட் போலவே கிடைக்கும். நான் வந்து இது போல குக்கி கட்டர் வச்சிருக்கேன். இந்த குக்கி கட்டரால இப்போ இந்த ஸ்வீட்டை அழகா கட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட குக்கி கட்டர் இருந்ததுன்னா நீங்க குக்கி கட்டராலேயே கட் பண்ணிக்கோங்க. இந்த கட்டர் இல்லை அப்படின்னா நீங்க நான் ஃபர்ஸ்ட் கட் பண்ணி காட்டினல்ல கேப், பாட்டிலோட கேப், அந்த மாதிரி கேப் இருந்தா நீங்க இது போல ஷேப்புக்கு அழகா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, ரெண்டு விதமா கட் பண்ணும் போதும் நமக்கு ஷேப் என்னவோ ஒரே மாதிரி தான் கிடைக்குது. அடுத்ததா நீங்க கடையில வாங்கக்கூடிய ஸ்வீட் போல இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இதுல கொஞ்சம் சில்வர் ஃபாயில அப்ளை பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் ஆப்ஷன் தான். நீங்க சில்வர் ஃபாயில் இல்லாம கூட இந்த ஸ்வீட்டை சர்வ் பண்ணி சாப்பிடலாம். கடையில விற்கிற மாதிரி வேணும்னா சில்வர் ஃபாயில் போட்டுக்கோங்க. நான் வந்து வீடியோக்காக கொஞ்சம் சில்வர் ஃபாயில் போட்டிருக்கேங்க. போட்டதுக்கு அப்புறமா நான் இதை குக்கி கட்டராலேயே ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்புக்கு பேடா போல இந்த ஸ்வீட்டை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, கட் பண்ண ஸ்வீட்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ஸ்வீட்டோட ஷேப் கிடைச்சிருக்கு பாருங்க. ஸ்வீட்டோட திக்னஸையும் பாருங்க, நம்ம கடைகளில் விற்கக்கூடிய ஸ்வீட் போலவே வந்துருச்சு. இது மேற்கொண்டு அலங்காரப்படுத்தணும்னா நீங்க நட்ஸை வச்சோ அப்படி இல்லாட்டா ரோஸ் பெட்டல்ஸை வச்சோ டெக்கர் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவே இருக்கும். இப்போ பாருங்க, பேக்கரி கடைகளில் விற்கக்கூடிய மில்க் ஸ்வீட்டை நம்ம வீட்லையும் குறைவான நேரத்தில் கிட்டத்தட்ட என்ன அதே டேஸ்ட்லேயே ரொம்ப சூப்பரான மெத்தட்ல செஞ்சாச்சு.
ஓகே, இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்வீட் பன்னீர் வச்சு நல்ல ஒரு ராயலான ரிச்சான டேஸ்ட்டில் சுவைக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். இதுவுமே செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக இது போல் பொடிச்சு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு பன்னீரை மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கடையில் விற்கிற பன்னீரை தான் வாங்கி இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு பயன்படுத்தியிருக்கேங்க. முதல்ல பன்னீரை வாங்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு கையால் நல்லா உதுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மெஷர் கப்பால் 1 கப் அளவுக்கு மெஷர் பண்ணிட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த பன்னீரை இப்படி கையை வச்சு நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு நல்லா ஸ்மூத்தாக பசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையும் போது இது போல் நல்ல ப்ரெஷர் கொடுத்துட்டு பிசைங்க. ஆல்ரெடி பன்னீர் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். மேற்கொண்டு இது போல் நம்ம டைட்டாக ப்ரெஷர் கொடுத்து பிசைகிறதுனால பன்னீர் வந்து கிட்டத்தட்ட சப்பாத்தி மாவு போல் நல்ல ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு தயாராகி வந்துருங்க. இப்போ பாருங்க, கடைசியாக பிசைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா கையால் எடுத்து இந்த பன்னீரை உருட்டி பார்த்தோம்னா இது போல் கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டு பால் போல் வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த பன்னீர் கூட 1 கப் அளவுக்கு பால் பவுடர் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகனட் சேர்த்துக்கோங்க. இப்போ கடைகளில் டெசிகேட்டட் கோகனட் விற்கிதுங்க, அதை வாங்கி தான் நான் சேர்த்திருக்கேன். அடுத்ததா நம்ம ஆல்ரெடி பொடிச்சு வச்சிருந்தோம்ல சக்கரை பொடி, அதையும் இது கூட சேர்த்துட்டு வாசத்துக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா எல்லா பொருட்களையும் ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகுறது போல கலந்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகனட் இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காவை துருவிட்டு துருவின தேங்காவை மிக்சி ஜார் கப்பில் போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 தடவை பல்ஸ் மோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம இந்த பன்னீர்ல உள்ள ஈரப்பதத்தை பயன்படுத்திட்டு கிட்டத்தட்ட ஒரு சப்பாத்தி மாவு போல நல்ல சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவுல இருந்து 3ல 1 பங்கு அளவுக்கு மாவை மட்டும் தனியா பிரிச்சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, பிரிச்சு எடுத்த மாவு ஒரு பங்கு மாவு குறைவா இருக்குது, இன்னொரு பங்கு மாவு வந்து இதை விட இது அதிகமா இருக்கு. இந்த ரேஷியோல தான் நம்ம பிரிச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்ப அதிகமா இருக்கிற மாவை எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கலாம். இப்ப குறைவா இருக்கிற மாவுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபைனா கிரஷ் பண்ண பாதாம், அதே மாதிரி கிரஷ் பண்ண பிஸ்தா, கூடவே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நான் இதுல ஃபுட் கலர் சேர்க்கலங்க, சாதாரணமா சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் பொடி தான் சேர்த்திருக்கேன். இந்த மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட்டோட அரோமாவை எந்த விதத்திலையும் இந்த மஞ்சள் பொடி டிஸ்டர்ப் பண்ணாது. ஃபுட் கலர் சேர்க்கறதுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாமே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாசத்தை நினைச்சு நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதுல மஞ்சள் பொடி சேர்த்திருக்கோன்றது நம்ம சொன்னாதான் தெரியும், கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மஞ்சளோட ஃப்ளேவர் இதுல வரவே வராது. இப்ப பாருங்க, நல்லா சாஃப்டா இதை பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து நம்ம ரோல் பண்ண ஆரம்பிச்சிடணுங்க. கிட்டத்தட்ட இது ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுக்க போறோம். நீங்க கையை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணாலே போதும், கையில பிசு பிசுன்னு ஒட்டாம நல்லா அழகா ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு இது திரண்டு வந்துருங்க. இந்த ரெண்டு சைட்ல மட்டும் அப்படி கை வச்சு ப்ரெஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இந்த சிலிண்டர் ஷேப்ல தயார் பண்ண மாவை அப்படியே எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கலாங்க. அடுத்ததா ஒரு பட்டர் ஷீட்ல மஞ்சள் பொடி சேர்க்காம மாவை எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த மாவை எடுத்து ஷீட் மேல வச்சுட்டு இது போல கையால நல்லா அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டதுக்கு அப்புறமா சுத்தி இருக்கிற கிராக்ஸையும் நல்லா ஒதுக்கி விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சப்பாத்தி ரோலர் வச்சு மேலே இது போல தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற கிராக்ஸும் மறைஞ்சிட்டு நல்லா சாஃப்டா ஸ்மூத்தா சமனாயிடுங்க.
இப்போ சென்டரா ஆல்ரெடி சிலிண்டர் ஷேப்ல செஞ்சு வச்சிருந்தோம்ல, அந்த மாவை எடுத்துட்டு நடுவில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு பட்டர் ஷீட்டை தூக்கி இந்த சிலிண்டர் ஷேப்ல மேலே அழகா வச்சுட்டு நல்லா கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பட்டர் ஷீட்டை எடுத்துருங்க. அதே போல மறு சைடு, அதாவது இன்னொரு சைடும் இருக்கிற இந்த பட்டர் ஷீட்டை தூக்கி மறுபடியும் இந்த சிலிண்டர் ஷேப் மேலே வச்சுட்டு நல்லா கையால் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு சைட்லையும் கை வச்சு இந்த ஜாயிண்ட் எல்லாம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அதே சமயம் கிராக்ஸ் இருந்தாலும் நல்லா ப்ரெஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பட்டர் ஷீட்டால இந்த ஸ்வீட்டை இப்போ நம்ம ரேப் பண்ண போறோம். ரேப் பண்ணும்போது நல்லா டைட்டா ரேப் பண்ணுங்க. நீங்க லூஸா ரேப் பண்ணீங்கன்னா அப்புறம் ஷேப் வந்து மாறிடும். எந்த அளவுக்கு நீங்க டைட்டா ரேப் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஸ்வீட்டோட ஷேப் ரொம்ப பர்ஃபெக்டா வருங்க. இப்போ ரெடியான இந்த ஸ்வீட்டை ஃப்ரீசர்ல ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். 5 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃப்ரீசர்ல இருந்து ஸ்வீட்டை வெளியில எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த ஸ்வீட்ல இருக்கிற பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துருவோம். நீங்க கடையில வாங்கக்கூடிய ஸ்வீட் போல இதோட அப்பியரன்ஸ் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில்வர் ஃபாயில் இருந்ததுன்னா இந்த ஸ்வீட் மேல அப்ளை பண்ணிக்கோங்க. இருந்தா அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தவிர்த்துக்கோங்க. இது ரொம்ப கண்டிப்பா செய்யணுன்றது கிடையாதுங்க. இப்போ நான் சில்வர் ஃபாயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஸ்வீட்டை சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணிக்கிறேங்க. பாருங்க, கட் பண்ணும் போது எந்த அளவுக்கு நல்லா ஸ்வீட் சாஃப்டா கட் ஆகுதுன்னு.
இந்த அருமையான ஸ்வீட் ரெசிபியை இந்த தீபாவளிக்கு உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருமே ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய ஸ்வீட் ரெசிபி நெய் மைசூர் பாக் சுவையிலேயே இருக்கக்கூடிய ரவையை வச்சு செய்யக்கூடிய rava milk Mysore pak. ரொம்ப ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அடிகனமாக இருக்கிற பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நான் இந்த கப்பால் அரை கப் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆயிலும் நெய்யும் நல்லா மெல்ட் ஆகிட்டு இது போல் ஒன்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எந்த கப்பால் எண்ணெயை மெஷர் பண்ணமோ அந்த கப்பால 1 கப் அளவுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை உங்ககிட்ட எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எந்த ரவையா இருந்தாலும் நம்ம இதை ஒரு தடவை வறுக்க தான் போறோம். நான் வந்து வறுக்காத ரவை தான் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த ரவையை மிதமான தீயில 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில சேர்த்து வறுபடக்கூடிய ரவை மேற்கொண்டு பொரிஞ்சு நல்ல வெண்மை நிறத்துக்கு வர அளவுக்கு வறுத்துக்கணும். இது போல ரவையை நல்லா வறுத்துட்டு செய்யும் போது தான் ஸ்வீட் நாள் பட வச்சு சாப்பிட்றதுக்கு ஏதுவா இருக்கும். அடுத்ததான் நம்ம ஆயில் அளந்தோம்ல, அந்த கப்பால 1 கப் அளவுக்கு மில்க் பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா வறுப்பட்ட இந்த ரவையோட இந்த மில்க் பவுடரை சேர்த்துட்டு நல்ல ஒன்னோட ஒன்று கட்டிகள் இல்லாத மாதிரி இது போல் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வரைக்குமே நான் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப்ல தான் வச்சுட்டு இந்த வேலையை செய்கிறேங்க. நல்லா இது மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த கலவையை எடுத்துட்டு அப்படியே வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, ரவையும் பால் பவுடரும் எந்த அளவுக்கு ஈவனா மிக்ஸ் ஆயிருக்குன்னு. இதை வேற ஒரு தட்டுக்கு மாத்தியாச்சு. இந்த கலவை அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம ஆல்ரெடி வறுத்தோம்ல, அதே பேன்லயே 1 கப் அளவுக்கு தண்ணியும் 1 கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லட்டா வெல்லத்தை கூட பொடித்துட்டு மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சக்கரை தண்ணி நல்லா இது போல கொதிச்சு வந்தாலே போதும். பாகுபதம்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி ரவையும் பால் பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த கலவையை இதுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல கைவிடாம ஒரு 3ல இருந்து 4 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு இதுல நம்ம அதிகமா நெய் சேர்க்க போறது கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா 2 டீஸ்பூன் நெய் சேர்த்தோம்ல, அவ்வளோதான். கடைசி வரைக்கும் இனிமே நம்ம நெய் சேர்க்கவே போறது கிடையாது. இந்த ஸ்வீட்டுக்கு அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் மட்டும்தான் நம்ம இதுல சேர்த்திருக்கோம். இப்ப பாருங்க, ரவை பால் பவுடர் கலவையை சேர்த்து 4 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதுல சேர்த்திருக்கக்கூடிய ரவை நல்லா இந்த சக்கரை தண்ணியில வெந்துட்டு இது போல தள தளட்டு கொதிச்சு வர ஆரம்பிக்கும். மேற்கொண்டு இந்த ஸ்வீட் நல்ல டேஸ்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம எண்ணெய் அளந்தோம்ல, அந்த கப்பால ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான பாலை இதுல சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷன் தான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதுல பால் பவுடர் சேர்த்திருக்கோம். பால் தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, ஃபைனலா பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 3 நிமிஷத்துக்கு கைவிடாத இந்த ஸ்வீட்டை கலந்தோம்னா ஃபைனலா பேன்ல ஒட்டாம இந்த ஸ்வீட் நல்ல ஹல்வா கன்சிஸ்டன்சி போல திரண்டு வர ஆரம்பிச்சிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய Christmas special rava milk Mysore pak. பாருங்க எந்த அளவுக்கு ஸ்வீட் நல்லா சாஃப்டா இருக்குன்னு. சூடா இருக்கிற இந்த ஸ்வீட்டை என்ன தடவுன்னு ட்ரேல சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி ட்ரே இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ல கூட தாராளமா இந்த ஸ்வீட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது போல ஒரு ஸ்பிளாச்சுலாவோ அப்படி இல்லாட்டா கரண்டியை வச்சு மேல நல்லா சமனா இது போல தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட் நல்லா சூடா இருக்கும் இல்லையா, இது ரூம் டெம்பரேச்சருக்கு கம்ப்ளீட்டா ஆறி வந்ததுக்கு அப்புறமா இது போல ஒரு கத்தியை வச்சு இந்த ஸ்வீட்டை நாலா பக்கமும் கீறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால ஸ்வீட் ட்ரேல இருந்து வெளியில வரதுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்குங்க. இப்போ ட்ரேயை கவிழ்த்தி விட்டு ஸ்வீட்டை வெளியில எடுத்துடலாம். இப்போ லைட்டா டேப் பண்ணாலே போதும், ஸ்வீட் அழகாக வெளியில வந்துடும். இப்போ இந்த ஸ்வீட்டை விருப்பப்பட்ட ஷேப்ல கட் பண்ணிக்கலாம். நான் கடைகளில் விற்கக்கூடிய நெய் மைசூர் பாக்கெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷேப்ல கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த ஷேப்ல நீங்க கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃபைனலா rava milk Mysore pak. பாருங்க, உடைச்சு காட்டுற எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு. சாஃப்டா இருக்கிறது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப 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 டேஸ்டாகவும் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு இந்த 4 வகையான ஸ்வீட் ரெசிபிஸை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.